Welcome back serial lovers. எப்படியோ மீனாவை சிந்தாமணி ஏமாத்தி இந்த தொழிலுக்கு இனிமேல் வரவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டோன்னு சந்தோஷத்துல இருக்காங்க. மீனா இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வர்றாங்க அப்படிங்கிறத இந்த எபிசோடு ப்ரமோ ப்ரெடிக்ஷன்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மீனாவை ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க சிந்தாமணி. மீனா என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த மண்டபத்துல இருக்க மேனேஜரும் நம்மளை இப்படி ஏமாத்திட்டாரு, பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு இப்படி ஏமாத்திட்டாருன்னு குழப்பத்துல இருக்காங்க. சிந்தாமணி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த விஷயத்த முதல்ல விஜயா கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு உடனே விஜயாக்கு கால் பண்றாங்க. மாஸ்டர், உங்ககிட்ட ஏற்கனவே நான் சொன்னேன்ல அந்த ரெண்டு லட்ச ரூபா மேட்ரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, எங்க வீட்டுல அதே பேச்சதான் இருக்குது, ஓவரா பண்ணிட்டு இருக்கான் இந்த மீனா அப்படிங்கிற மாதிரி ஓவரா இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க விஜயாவும். அதுக்கப்புறம் தான் நடந்த விஷயத்த சொல்றாங்க. மாஸ்டர், நான் ஏற்கனவே சொன்னல பிளான், அது சூப்பரா எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. என்ன சிந்தாமணி சொல்றீங்க? ஆமா மாஸ்டர், இப்ப ரெண்டு லட்ச ரூபாய் பணம் போய் என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா உங்க மருமக. அவளை என் மருமகன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. மாஸ்டர் கரெக்ட் தான் மாஸ்டர் நீங்க சொல்றது, அவ உங்க மருமகளை, உங்க மானத்தை வாங்க வந்திருக்கிறவ, அப்படி சொல்லுங்க சிந்தாமணி. சரி மாஸ்டர், நான் இப்ப போன் வைக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன், நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? நான் டபுள் சந்தோஷத்துல இருக்கேன் சிந்தாமணி. மாஸ்டர், இனிமேல் இது மாதிரி அலங்காரம் பண்றதுக்குன்னு எட்டியே பார்க்க மாட்டா, பயங்கர காசு நஷ்டம். அது எப்படி சிந்தாமணி நஷ்டம் ஆச்சு? எல்லாம் நம்மளோட கைவண்ணம் தான் மாஸ்டர். எப்படி பண்ணீங்க சிந்தாமணி? மாஸ்டர் அதெல்லாம் கேட்க கூடாது, அந்த மீனாக்கு பணமும் போச்சு, செஞ்ச வேலைக்கான காசும் கிடைக்கல, அதுவும் கடன் வேற வாங்கியிருக்கா மாஸ்டர். இனிமேல் அவ என்ன பாடுபட போறா பாத்தீங்களா, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க சிந்தாமணி. கண்டிப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நீங்க மட்டும் இன்னைக்கு கிளாஸ்க்கு வாங்க, உங்களுக்கு பால் பாயசம் செஞ்சு கொண்டு வரேன். மாஸ்டர் தாராளமா இன்னைக்கு கிளாஸ்க்கு வர்றேன், எனக்கு பால் பாயசம் மறக்காம கொண்டு வந்துருங்க மாஸ்டர். சரி சிந்தாமணி அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டு அவ்வளோ ஹாப்பியா இருக்காங்க. நம்ம மீனா என்ன பண்றதுன்னே தெரியல. வண்டியில போகிட்டு இருந்தவங்க ஒரு இடத்துல நிக்கிறாங்க. பயங்கர குழப்பமா இருக்குது. இப்போ முத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலாமா அப்படின்னு மீனா யோசனை பண்றாங்க. ஆனா சொன்னா அவரு பாவம் கஷ்டப்படுவாரு, என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியில அந்த சவாரியை விட்டுட்டு ஊருக்கே வந்துருவாரு. அதனால அவர்கிட்ட சொல்ல வேண்டாம். எப்படி நமக்காக வேலை செஞ்ச அந்த அக்காக்களுக்கெல்லாம் காசு எப்படி கொடுக்கறது, அது எல்லாத்த விட சரி அதான் கூட விட அந்த அக்கா கிட்ட எல்லாம் எப்படியாச்சும் சொல்லிக்கலாம்னு விட்டுடலாம். ஆனா நம்ம ஏற்கனவே அந்த பினான்சியர் கிட்ட கடன் வாங்கியிருக்கோம், என்ன பண்றதுன்னு தெரியலையா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரவி ஸ்ருதி தான் சொன்னாங்களே பணத்தை வாங்கிக்கங்கன்னு, அவங்க கிட்ட வாங்கி வேணா நம்ம கொடுத்துடலாமா பினான்சியர் கிட்ட அப்படின்னு ஒரு பக்கம் யோசனை பண்றாங்க. அப்பதான் ஒரு போன் கால் வருது. சத்யா கால் பண்றாரு. சொல்லு சத்யா அப்படின்னு போன் எடுத்து பேசுறாங்க. மீனா, அக்கா இப்போ நீ எங்க இருக்கக்கா? ஏன் சத்யா இப்போ என்னாச்சு, எங்க இருக்க, ஒண்ணுமே தெரியல, அதான் கால் பண்ண. அந்த பினான்சியர் கிட்ட பணத்தை எல்லாம் கொடுத்துட்டியா அப்படின்னு சொன்னோடனே பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க மீனா. அக்கா எதுக்குக்கா அழுகுற, என்னாச்சு சொல்லுக்கா அப்படின்னு கேக்குறாங்க சத்யா. அப்பதான் விஷயத்தை பூரா சொல்றாங்க. அங்க நடந்தது, அந்த பத்திரத்துல கையெழுத்து வாங்கினது, இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுக்காதது, அது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டோடனே பயங்கர ஷாக் ஆயிடுறாரு சத்யா. அக்கா என்னக்கா சொல்லிட்டு இருக்க?
ஆமா சத்யா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சத்யா, எனக்கு பயமா இருக்குடா, உங்க மாமா வேற ஊர்ல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அக்கா கவலைப்படாத, நீ இப்ப எங்க இருக்க? மண்டபத்துக்கு கொஞ்ச தூரம் தள்ளி தாண்டா இருக்கேன், சரி நீ அங்கேயே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா சத்யா மீனா கிட்ட வர்றாங்க. சத்யா பார்த்தோன்னா மீனா பயங்கரமா அழுகுறாங்க. எப் எப்படிக்கா நீ படிக்காம இப்படி ஒரு கையெழுத்து போட்டு வச்சிருக்கேக்கா, அவர் மேல இருக்க நம்பிக்கையில தான் சத்யா நான் இப்படி பண்ணிட்டேன். ஏக்கா யார் யாரை நம்புறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாமா? சரிவா மண்டபத்துல போய் கேட்கலாம். இல்லடா என்ன அடிச்சு துரத்தாத குறையா ஆளுகளை வச்சு தள்ளி விட்டுட்டாங்கடா வெளிய, பரவாயில்ல நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டுட்டு நேரா மண்டபத்துக்கு போறாரு. மேனேஜர் கிட்ட போய் சத்யா பேசுறாரு. அந்த சத்யாவை பார்த்து மேனேஜர் சொல்றாரு, ஏற்கனவே பணத்தை கொடுத்தாச்சு, இந்த அம்மாக்கு அமினிஷியாவோ என்னமோ தெரியல, என்னன்னு போய் டாக்டர் செக் பண்ண சொல்லுங்க. பணத்தையும் வாங்கிக்கிட்டு கையெழுத்தையும் போட்டு கொடுத்துட்டு கடைசியில இப்ப பார்த்தா பணம் வாங்கலைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோடனே சத்யாவுக்கு பயங்கர கோவம் வருது. சட்டையை பிடிச்சிடுறாரு சத்யா. டே ஏன் சட்டையை எதுக்குடா பிடிக்கிற, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்புடா அப்படின்னு சொல்லி வாட்ச்மேனை விட்டு நம்ம சத்யாவையும் மீனாவையும் வெளியே துரத்து விடுறாங்க. இப்படிதான் சத்யா நடக்குது, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருக்காங்க. சத்யா அதுக்கப்புறம் அந்த மண்டபத்துல இருந்து வெளியே வந்த பின்னாடி மீனா கிட்ட சொல்றாங்க, அக்கா நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல, இந்த பினான்சியர் வேற பணத்தை ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்பாரு, இப்ப என்னக்கா பண்றது? ஆஹ் எனக்கு வேணா ஒரு ஐடியா இருக்குடா, இப்போதைக்கு இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணணும், அதனால நம்ம ஸ்ருதி கிட்டயும் ரவி கிட்டயும் பணத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் பினான்சியருக்கு கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம இந்த வேலையெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள உங்க மாமாவும் வந்துருவாரு. அக்கா மாமா வர ஒரு வாரம் ஆகும், இருக்கட்டும்டா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், எப்படியும் இந்த பணத்தை முதல்ல கொடுத்து சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்ருதி ரவிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. ஸ்ருதியும் ரவியும் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதனால எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் இப்ப தேவைப்படுது, நான் பினான்சியருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்றாங்க. ஸ்ருதியும் ஓகேன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாங்க பணத்தை. மீனா கொண்டு போய் ஸ்ருதி அனுப்பிச்ச பணத்தை அப்புறம் வித்ட்ரா பண்ணிக்கிட்டு மீனா சத்யா ரெண்டு பேரும் ஃபினான்சர் கிட்ட பணத்தை கொடுக்கறதுக்காக போறாங்க. அந்த ஃபினான்சரும் வேற யாரு கூட பேசிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரோட பிஏ சொல்றாங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கப்புறம் பிஏ வராரு. மேடம் உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னோடனே மீனாவும் உள்ள போறாங்க. அப் என்னம்மா அதுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னு மீனாவை பார்த்து கேக்குறாங்க. ஆமாங்க சார், பணம் கிடைச்சிருச்சு, அதான் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க ஐயான்னு பணத்தை கொடுக்குறாங்க. எண்ணி பார்த்துட்டு என்னதுமா ரெண்டு லட்சம் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சார் உங்ககிட்ட ரெண்டு லட்சம் தானே வாங்கணும் அப்படின்னு சத்யா சொல்றாங்க. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட நீங்க நாலு லட்சம்ல வாங்குனீங்க அப்படின்னு ஒரு குண்டு தூக்கி போடுறாரு. மீனா ரெண்டு லட்சம் தான் வாங்கினாங்க, ஆனா ஏன் நாலு லட்சம் வாங்கினான்னு சொல்லி மீனா கிட்ட அந்த பினான்சர் போய் சொல்றாரு. அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பார்ட் டூல நம்ம பார்க்கலாம். பார்ட் டூவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், பாத்துக்குங்க.